இந்த ஜென்ம குரு என்பவர் முதலில் நீங்கள் எங்கே தவறு செய்கிறீர்களோ அந்த தவறை உங்களுக்கு சுட்டி காமிப்பார். அப்போ அது தவறை திருத்துவதாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம், அது ஒரு ஃபைன் கட்டுறதாக இருக்கலாம், டாக்ஸ் கட்டுறதாக இருக்கலாம், பில்லு கட்டுறதாக இருக்கலாம், அதையெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். இதுல ஏதாவது ஒரு இடத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, இளைய சகோதரர்களுக்கு உண்டான ஒரு உறவு முறை, அதாவது ஏதாவது உங்க தம்பியோ தங்கச்சியோ சில நேரத்தில் உங்களிடம் பேசும் பொழுது டக்குன்னு பதில் சொல்லாமல் கொஞ்சம் யோசிச்சு பிறகு சொல்கிறேன், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்வது புத்திசாலித்தனம். இப்போ மிதுனராசிக்காரர்கள் வெகு நாட்களுக்கு பிறகு இந்த ஜூன் மாதத்தில் நல்ல லாபம் பெறுவதற்கு இந்த சுக்கிரன் பரிபூர்ணமாக உங்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் ஜூன் மாதத்துக்கு உண்டான பலன் எவ்வாறு இருக்கிறது, கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கிறது என்பதை விவரமாக காணப்போகிறோம். வருடாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சாட்டன் சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் இப்பொழுது மீனராசியில் இருக்கிறார். ராகு பகவான் கும்பத்தில் இருக்கிறார். இந்த பக்கம் கேது பகவான் சிம்ம ராசியில் இருக்கிறார். இது நாள் வரை ரிஷப ராசியில் அமர்ந்த சுக்கிரன் இப்பொழுது மிதுன ராசியில் வந்து அமர்ந்து விட்டார். வருடாந்திர கிரகங்கள் அனைத்துமே செட்டில் ஆகிவிட்டது சார். கிரகங்கள் எல்லாம் நன்றாக செட்டில் ஆகிவிட்டது சார், நாங்கள் தான் சார் இன்னும் செட்டில் ஆகவில்லை என்று நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. ஜூன் மாதம் முழுவதுமாகவே சுக்கிரன் மேஷ ராசியில் அமர்ந்து மாதத்தின் கடைசியில் ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். மாதத்தின் தொடக்கத்தில் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய சூரியன் ஜூன் 15 தேதி அளவில் மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். மேலும் மாதத்தின் தொடக்கத்தில் புதன் ரிஷபத்தில் ஜூன் 5 தேதிக்கு அப்புறம் மிதுனத்துக்கு வந்து பிறகு ஜூன் மாதம் 23ஆம் தேதி அவர் கடகராசிக்கு வர இருக்கிறார். மாதத்தின் தொடக்கத்தில் கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்ற கிரகம் ஜூன் மாதம் 8 தேதி அளவில் சிம்ம ராசிக்கு சஞ்சாரம் செய்து சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேதுவுடன் இணைய இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்துக்குண்டான கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகள் உங்களது ராசிக்கு என்ன செய்ய போகிறது என்பதை இப்பொழுது விரிவாக காண்போம். மிதுன ராசிக்காரர்களை எடுத்துக்கொள்வோம். அதாவது இது நாள் வரை இவர்களுக்கு 12ஆம் வீட்டில் குரு பகவான் அமர்ந்து மிதுன ராசியை சின்ன பின்னமாக சிதைத்தார். எதில் இன்வெஸ்ட் பண்றதுன்னு தெரியாத விஷயங்கள்ல இன்வெஸ்ட் பண்ண வச்சு இவர்களுடைய முதலீடுகள் எல்லாம் மோசமானது.
பண்ணின இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உண்டான ரிட்டர்ன்ஸ் என்பது இவர்களுக்கு வரவில்லை. இப்பொழுது ராசியில் குரு பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார், ஜென்ம குருவாக இருக்கிறார். இந்த ஜென்ம குரு என்ன செய்ய போகிறார், இந்த ஜூன் மாதம் இவர்களுக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஜென்ம குரு என்பவர் முதலில் நீங்கள் எங்கே தவறு செய்கிறீர்களோ அந்த தவறை உங்களுக்கு சுட்டி காமிப்பார். அப்போ அது தவறை திருத்துவதாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு வாத்தியார் நம்மை கண்டிப்பார், தண்டிக்க மாட்டார். ஒரு வாத்தியார் நம்மை கண்டிப்பது என்பது நம்ம எங்க மிஸ்டேக் செய்கிறோம், அதனை எவ்வாறு நாம் சரி செய்து கொள்வதற்குண்டான பலன்தான். இப்போ மிதுன ராசியை பொறுத்தவரை இங்கு ராசியில் குரு என்பது சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு, பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு, குழந்தைகள் எங்கேயோ இருந்திருப்பாங்க, பெற்றோர்கள் எங்கேயோ இருந்திருப்பாங்க, இவங்கெல்லாம் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு. இந்த ராசிக்கு பிரதானமான ஒரு கிரகம் சொல்லக்கூடிய சுக்கிரன் என்பவர் இவர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே 11ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்து 5ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனது சொந்த வீட்டை பார்க்க இருக்கிறார். இந்த 5ஆம் வீட்டை குருவும் பார்க்கிறார், சுக்கிரனும் பார்க்கிறார். 5ஆம் இடம்ங்கிறது புத்திஸ்தானம் நமக்கு, அதுதான் பூர்வீக ஸ்தானம், மந்திரஸ்தானம், புத்திரர்கள் சம்பந்தப்பட்ட ஸ்தானம், லக்கு ஃபார்ச்சூன் என்ஹான்ஸ் ஆகக்கூடிய இடம் இந்த 5ஆம் இடம். ஸோ இந்த 5ஆம் வீடு என்பது இவர்களுக்கு பிரமாதமான பலன்களை இந்த ஜூன் மாதம் முழுவதுமே கொடுக்கும். நிறைய புதிய புதிய எண்ணங்கள் உருவாகும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வயதை அனுசரித்து அது கல்வியாக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, சுபகாரியங்களாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டு தொடர்பாக இருந்தாலும் சரி, எல்லாமே நடக்கும். இதெல்லாமே ஒரு 1.5-2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்க வேண்டியது. ஆனா என்னன்னா இவங்களுடைய கிரக நிலைகள்ல இவங்க மாட்டிக்கிட்டதுனால அதற்குண்டான செலவுகளை இவர்கள் செய்ய முடியாமல் போனது. அதற்குண்டான வருமானமும் வரும். சுப செலவுகளாக நீங்கள் இதனை செய்வீர்கள். செலவு செஞ்சா மட்டும் பத்தாது, அதில் ஒரு வெற்றியும் அதன் மூலம் ஒரு திருப்தியும் ஏற்படும். மாதத்தின் தொடக்கத்தில் சூரியன் 12ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது இவர்கள் பாதங்களை கவனமாக பார்த்துக்க வேண்டும். அப்பா வயதை அனுசரித்து அப்பாவோட ஹெல்த்தை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம், அதாவது ஒரு ஃபைன் கட்டுறதாக இருக்கலாம், டாக்ஸ் கட்டுறதாக இருக்கலாம், பில்லு கட்டுறதாக இருக்கலாம், அதையெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். பிறகு 15 தேதி அளவில் சூரியன் என்பவர் ராசிக்கு வந்து விடுவார். அதே நேரத்தில் புதனும் உங்கள் ராசியில் அமர்ந்திருப்பார். அதாவது புதன் என்பவர் வாரத்தின் தொடக்கத்திலேயே உங்களது ஜென்ம ராசியில் வந்து சஞ்சாரம் செய்கிறார். ராசியாதிபதி ராசியில் அமர்வது என்பது நமக்கு ஒரு பிரமாதமான புத்திசாலித்தனத்தை கண்டிப்பாக ஏற்ப. பிறகு இங்கு சூரிய புத ஆதிபத்தியம் என்பது தைரியஸ்தானாதிபதி சுகஸ்தானாதிபதி ராசியாதிபதியின் சேர்க்கை உயர்வான சேர்க்கை. இப்போ சூரிய புதன் சேர்க்கைங்கிறது பொதுவாகவே நிறைய மாதங்களில் இருந்தாலும் புதன் இங்கு சொந்த வீட்டில் அமர்வதும் சூரியன் மூன்றாம் வீட்டுக்கு அதிபதி ராசியில் வந்து அமர்வதும் உங்களுக்கு ஒரு பிரமாதமான ஆற்றலையும் புத்திசாலித்தனத்தையும் வேகத்தையும் விவேகத்தையும் வெளிப்படுத்தி மிகவும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு அனைவரது கவனத்தை உங்கள் பக்கம் நீங்கள் ஈர்க்கக்கூடிய அமைப்பாக வியாபாரத்தில் உங்களது உத்தியோகத்தில் ஒரு அடுத்த காலகட்டத்துக்கு, அதாவது வெறும் ப்ரொமோஷன் மட்டும் இல்லாமல் ஒரு குவாலிட்டேட்டிவ் குரோத்தாக, அதாவது ஒரு தரமான உயர்வாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. இதெல்லாமே இவர்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் தான். இப்போ ராசியில் ரெண்டாம் இடத்தில் இது நாள் வரை செவ்வாய் அமர்ந்திருந்தார். இப்போ ரெண்டாம் இடத்தில் செவ்வாய் நீசம் அப்படிங்கிறது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு யோகமாகவும் ஒரு தோஷமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். ஆறாம் அதிபதி இரண்டாம் வீட்டுல வந்து நீசம் அப்படிங்கிறது வராதுன்னு நினைச்ச பழைய பணம், கொடுத்த பணம் அதெல்லாம் திரும்பி வரக்கூடிய அமைப்பு. லாபஸ்தானாதிபதி நீசம் அப்படிங்கிறது கொஞ்சம் லாபம் குறைவு. இப்போ செவ்வாய் என்பவர் இனி இந்த மாதம் கிட்டத்தட்ட 8 தேதி அளவில் இரண்டாம் வீட்டை விட்டு மூன்றாம் வீட்டுக்கு வந்து செவ்வாய் என்பவர் கேது என்ற கிரகத்துடன் இணைய இருக்கிறார். இந்த செவ்வாய் கேது மூணாம் இடத்தில் என்பது தனித்தனியா பார்க்கும் பொழுது மூணாம் இடம் உபஜயஸ்தானம் என்பது இவர்களுக்கு வெற்றி, வீரம், இந்த மாதிரியான ஒரு விடாமுயற்சி, ரிப்பீட்டடா அட்டம்ப்ட் கொடுக்கக்கூடிய விஷயங்களை கொடுத்தாலும் இந்த செவ்வாய் கேது இந்த சேர்க்கையில் செவ்வாயின் வேகம் என்பது குறையும். இப்போ இதை நம்ம ஒரு பெரிய மைனஸாக எடுத்துக்கொள்ள முடியாது. இப்போ ரொம்பவும் வேகம் இந்த காலத்துல தேவையில்லை. அதாவது ஒரு போர் வீரனுக்கு உண்டான வேகமோ இல்லை ஒரு குத்துச்சண்டை வீரனுக்கு உண்டான ஒரு வேகமோ தேவையில்லை. நமக்கு விவேகம் தான் தேவை. அப்பொழுது செவ்வாயின் வழக்கமான வேகம் இங்கே கட்டுப்படுகிறது. இப்போ இதுல ஏதாவது ஒரு இடத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா இளைய சகோதரர்களுக்கு உண்டான ஒரு உறவு முறை, அதாவது ஏதாவது உங்க தம்பியோ தங்கச்சியோ சில நேரத்தில் உங்களிடம் பேசும் பொழுது டக்குன்னு பதில் சொல்லாமல் கொஞ்சம் யோசிச்சு பிறகு சொல்கிறேன், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்வது புத்திசாலித்தனம். மூணாம் இடம்ங்கிறது த்ரோட்டு. ஸோ இந்த பதப்படுத்தப்பட்ட food, processed food, junk food இதெல்லாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது தொண்டையில் பாதிப்பு வராத அளவுக்கு நீங்கள் உங்களை புத்திசாலித்தனமாக பார்த்து கொள்ளுங்கள். இந்த இரண்டு விஷயத்தை மட்டும் பார்த்து கொண்டால் போதும். குரு உங்களுக்கு ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். ஏழாம் இடம்ங்கிறது கலத்தரம், ஐந்தாம் இடம் அனுகூலமாக அமைகிறது, ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியம், 10ஆம் இடத்தில் சனி என்பவர் உங்களுக்கு தொழில் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய அனுகூலமான பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். இப்போ மிதுனராசிக்காரர்கள் வெகு நாட்களுக்கு பிறகு இந்த ஜூன் மாதத்தில் நல்ல லாபம் பெறுவதற்கு இந்த சுக்கிரன் பரிபூர்ணமாக உங்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
பரிகாரம் அப்படின்னு வரும் பொழுது நீங்கள் திங்கட்கிழமைகளில் மகா கணபதி வழிபாடு செய்வதும், செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல உங்க வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பிரதானமான முருகன் கோயிலுக்கு போய் ஒரு அர்ச்சனையோ அபிஷேகமோ செய்வது என்பது உங்களுக்கு மேலும் அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.